வணக்கம் அன்பு நண்பர்களே நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இந்த பதிவில் நாம் பார்க்க போறது ஜூன் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பல விஷயங்களில் சாதகமாக இருக்கும் நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்வீர்கள் புதன் உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டில் இருப்பது உங்கள் வேலைத்துறையில் நல்ல வெற்றியைத் தரும் உங்கள் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை கொண்டு வரும் காதல் உறவுகளுக்கு அனுகூலமான மாதமாக இருக்கும் உங்கள் திறமையால் நீங்கள் நல்ல வேலைகளைச் செய்யலாம் மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து பத்தாம் வீட்டில் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் வெளிப்படுத்தும் யோகத்தை அதிகரிக்கும் மாதத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வரை செவ்வாய் மற்றும் குருவின் பார்வை உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வணிகத்தை நீங்கள் பின்பற்றினால் குறுக்கு வழிகளைத் தவிர்க்கவும் பகவானின் அருளால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம் நீங்கள் உயர்கல்வியைத் தொடர்கிறீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் கல்வியை நன்றாகப் படிப்பீர்கள் மாதத்தின் இரண்டாம் பாதியில் குடும்பத்தில் நல்ல வருமானம் இருக்கும் உடன்பிறந்தவர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அவர்களின் தேவைகளை அவ்வப்போது கவனித்துக் கொள்ளுங்கள் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு இந்த மாதம் முழுவதும் பதினொன்றாம் வீட்டில் தங்கி உங்களின் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் காதலில் வெற்றி கிடைக்கும் திருமணமானவர்களைப் பற்றி பேசுகையில் ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் இருப்பார் ராகு பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பார் செவ்வாய் பகவானின் பார்வை உங்கள் பன்னிரண்டாம் வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டை பார்ப்பார் அதற்குப் பிறகு உங்கள் இருவருக்கும் இடையே சண்டை சச்சரவுகள் ஏற்படும் இந்த மாதம் நீங்கள் கல்வி அல்லது அரசாங்கத்துறை நகரங்களில் முதலீடு செய்திருந்தால் நீங்கள் சொத்து தொடர்பான விஷயங்களிலும் நல்ல வெற்றியைப் பெறலாம் இந்த மாதம் முழுவதும் இந்த ராசிக்காரர்களின் ஆரோக்கியமேற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் கேது பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தலாம் எனவே வாகனம் ஓட்டும்போது எச்சரிக்கையுடன் பயன்படுத்த உங்களை அறிவுறுத்தப்படுகிறது பரிகாரம் புதன் கிழமைதோறும் ஸ்ரீ விநாயகருக்கு துர்வான்கூர் அர்ச்சனை செய்ய நன்மை உண்டாகும் நன்றி வணக்கம்